குடிக்காத தமிழன குடினா என்னன்னு தெரியாதவன குடிக்க வச்சு குடிகெடுத்த குடும்பம் யாரு ஸ்டாலினோட குடும்பம் அவங்க அப்பா தான் தமிழன குடிகாரன் ஆக்கின ஒரு குடிகெடுத்த நபர் தமிழ் குடும்பத்திற்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி ஒரு சீட் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம் உங்க அப்பன் தான் தமிழன குடிக்க வச்சு தமிழ் கெடுத்த நபர் மூ கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று நீ ஆளை தெரிஞ்சவனா அவங்க ஆளை தெரிஞ்சவங்களாங்க குடி கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்து கொண்டு இருக்கிறது என்சிபியோட அக்கௌண்ட் படி ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இருக்கு அவன் அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்துருக்கேன் நம்மளாக சொல்கிறோம் திமுகவோட தொடர்புன்னு இல்ல அந்த ஜாஃபர் சாவிக்கே என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடியே கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில் திமுக கொடியே கட்டிக்கிட்டு போனால் இந்த போலீஸ்காரக்கே என்ன சொல்லும் பண்ண மாட்டாங்க இப்பதான் தான் டீசிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு ஐயா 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 இன்றைக்கி போலீஸே திமுக மாறி போச்சு இலவச இணைப்பு அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து அவன் எடுத்து சரி ஆனா என்ன சொல்றான் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இந்த வன் விற்கெல்லாம் பண்றான்னு சொல்லி இருக்கேன் கொடிய கட்சியில்தான் காவல்துறை அவன் சோதனை இடாதா அப்ப காவல்துறை உடந்தையா இருந்திருக்கு ஆமா நாலு மாவடி அவன் பேர் மோகன்சி லாசரஸ் அவனுக்கு உற்சாகம் வந்தா ஒன்னு என்ன சொல்லுவான் அல்லையா அல்ல இல்லையா அவன் சேகர்பாபுக்கு உற்சாகம் வந்தா என்ன சொல்றாரு அதே அல்ல இல்லையா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ரெண்டு ஜாஃபார் இருக்காங்க சாதிக்கு ஜாஃபார் இந்த ரெண்டு ஜாஃபாருந்தான் திமுகங்கிற சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆணி பதம் பார்ப்பதற்காக இங்கே நாம இதில் ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் தி வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலிய பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் உன்ன எங்கூருக்கார் சட்ட அமைச்சராக அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல இந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு ஜாஃபரும் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சபப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் யார் ஒன்று ஜாஃபர் சாதிக் இன்னொன்று ஜாஃபர் சேட்டு போலீஸுக்கு உள்ளே இருந்த கிரிமினல் வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்கிற கிரிமினல் இங்கே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க யாரோ வில்சன்னா அது வில்சன்னா வில் டாக்டராக தெரியாது எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்கிறேன் தி ஃபஸ்ட் ஃபேமிலி ஆஃப் டிஎம்கே இஸ் டோட்டலி இன்வால்வ் இன் திஸ் இஷ்யூ எழுதிக்கோ ரெக்கார்டு பண்ணிக்கோ என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு ஏன்னா நான் சொல்லலை அந்த கிரிமினலே சொல்கிறான் நீங்கள் கிரிமினல்னு சொன்னால் எல்லாருமே கிரிமினல் தானே தப்பாக நினைக்கப்படாது நான் இப்போ சொல்கிற கிரிமினல் ஜாஃபர் சாதி அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான் நான் வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிடுவேன் நீங்கள் இப்போ தமிழ்நாடு போலீஸுங்க எல்லோரும் இருக்காங்க எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார் ஏன்னா ஐயான்னு சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும் நீங்கள் இப்போ ஏட்டை ஐயா கிட்டே இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்டை ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் ஐயா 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 அவ்ளூனிகேஷனே அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு திராவிட முன்னேற்ற இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடம் அப்புறம் வீடியோ திருநம் இல்லையா வீடியோ பைரசி போலி வீடியோ ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை ஆனால் இந்த கஞ்சா திருடம் வீடியோ திருடன்கிட்ட இப்போ இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார் அஞ்சாயிரத்தி இரநூறு கோடி இந்த அஞ்சாயிரத்து இரநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் இப்போ நம்மளும் மிஞ்சினவனாக இருக்கானே அப்படின்னு இவ்வளவு பணம் அவன் எதில் சம்பாதிச்சிருக்கான் ட்ரகில் போதைப்பொருள் கடத்தல அதுவும் போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி நீங்கள் நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான் என்சிபியில் அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம் ஒரு கிலோ ஒன்றரை கோடின்னு சொன்னாராம் இவர் சொல்கிறார் இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தொம்பது லட்சம் தானே என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும் ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்திருக்காங்கன்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டார் இது வந்து மாடு பேர இருக்கோம் இல்லை அவர் டிஜிபி வாங்க போறாரா என்சிபியில் விற்கிறாங்களா இல்லை அதோட மதிப்பு சொல்லியிருக்கார் அதுல என்சிபியில் கூட சொல்லிட்டாங்க நீங்க இவன் பிறவி குற்றவாளி ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடி யாரு இந்த ஜாப்பர் சீக்கு அப்புறம் ஜாப்பர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாப்பர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவனை டிஜிபி ஆக்கணும்னு செலவே முயற்சி பண்ணால் ஒரு புண்ணிய மார்ந்த எடுத்துக்கிட்டான் யாரே இந்த ஜாப்பர் சேட்டை நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல் பதிமூணு புழல் சிறையில் இருந்தவன் இவன் ஸ்டாலினுக்கு இல்லையா ஆட்சி வரை சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆக்கிடு இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோஷியல் மீடியாவில் ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அட கட்சிக்காரன் போட்டாங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி இப்போ ஒன்றும் இல்லை மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணால் போதும் ஏன்னா என்சிபியில் கைது பண்ண முடியாது என்னடா இவன் இப்படி பேசுகிறானே சட்டம் தெரினால பேசினேன் ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம் கஞ்சா வச்சிருந்தாலும் வாங்கினா கைது பண்ணலாம் கைது பண்ணலாம் அந்த பணத்தில் படம் எடுத்தா கைது பண்ண முடியாது கைது பண்ண முடியாது ஆனால் யாரால முடியும் இப்போ டெல்லியில் ஒரு ஆஃபீஸ்னால் சென்னையில் ஒரு ஆஃபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சே அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் போதைப்பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு குழல் சிறையில் இருந்தவன் பத்தொம்போதில் சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயிலில் இருந்தவன் எதுக்கு முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக முப்பத்தெட்டு கிலோனால் அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும் ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே அயலாறு பேரு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா சரி இப்போ என்சிபியில் என்ன சொல்லியிருக்காங்க மங்கைன்னு ஒரு பணமா எனக்கு தெரியாதுங்க இந்த சினிமா ஃபீல்டில் ஜாஸ்தி ஈடுபாடு செலுத்தறதில்ல நேரம் இல்லை இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளக்காரன் கோவிலில் மந்திரியாக இருந்துங்கன்னே அறலை நம்ம நாலு மாவடி மோகன்சில் லாசரஸ் மாதிரியா அலேழு அல் கோ கோஷம் போடுறவன் இவனுங்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை இந்த மங்கை படத்தின் ப்ரொடியூஸர் யாருன்னு எனக்கு தெரியல யாருங்க பார்த்தீங்களா நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க நான் சொல்லலை அதனால் ரகுபதி அண்ணே கேஸு போடுறதுன்னா வில்சன் மூலமா நல்ல வக்கீலா வச்சுக்கோங்கடா வில்சன்லாம் நான் என்ன வில்சன் மூலமாக கேஸு போடுறதுன்னா ராஜா மேலே போடுற இத்தனை பேர் மேலையும் போடுற அப்போ இந்த படை எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான் ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணமா அவன்

குடிக்க வச்சு குட குடும்பம் யாரு ஸ்டாலினோட குடும்பம் அவங்க அப்பா தான் குடிகாரன் ஆக்கின ஒரு தமிழ் கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி அவ்வளவு மோசமான குடும்பம் தமிழனை குடிக்க வச்சவன் நான் கேட்கிறேன் ஐம்பது ஆயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம் அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்டில் ஆனால் குஜராத்தில் டாஸ்மாக் வருமானமே கிடையாது சர்ப்ளஸ் பட்ஜெட் நீ ஆளை தெரிஞ்சவனா அவங்க ஆளை தெரிஞ்சவங்களாங்க ஆகவே கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்து கொண்டிருக்கிறது அவங்க கட்சிக்கார மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வித்திருக்காங்க இன்னைக்கு என்சிபியோட அக்கௌண்ட் படி ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இருக்கு அவன் அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்துருக்கேன் திரையுலகில் நீங்க ஒன்று மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க ராஜாவ பத்தி மோசமா பேசினாலும் ராஜராஜ சோழனை மோசமா பேசினாலும் அவன் இந்த போதைப் பொருளில் சம்பாதிச்சிருப்பான்னு அர்த்தம் அவன் அமீரா இருக்கலாம் அமீர்னா பணக்காரன் இந்த போதை பொருள்னால பணக்காரன் அவன் அமீரா கூட இருக்கான் அதனால அவன் என்ன ராஜாவையும் ராஜராஜனையும் என்ன சொன்ன நாம இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி அன்னைக்கு நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு அவரு அவர் மேடையில் பேச சொல்றார் ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் வர கொண்டு யாரோ ஒரு ப்ரௌசர் எனக்கு முன்னாடி பேசியிருந்தார் வீரட்டு சார் நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா அதை சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன் பில் சன்னோ பில் டாக்டரா அவனை விட்டு மிரட்டுறதா அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை அந்த ஜாஃபர் சாதிக்கே என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனால் இந்த போலீஸ்காரருக்க என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க இப்பதான் தான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டி இருக்கு நமக்கு ஐயா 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 என்ன அவன் சொல்லியிருக்கான் நான் குற்றஞ்சாட்டல டிஜிபியை நல்ல மனுஷன் பாவம் அகடவகிடம் இல்லாத ஆளுங்கிறாங்க அதனாலதான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட அப்பண்டேஜா மாறி போச்சு இலவச இணைப்பு தமிழ்நாடு போலீஸ திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பா மாற்றுலவரே நம்ம ஐயா அவர் சொல்றாரு சாதிக்கு என்ன ஒரு சிசிடிவி கேமரா கொடுத்தானே அப்படியா அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இப்ப போட்டோ எடுத்துட்டாரான் ஓ அவன் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில் என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இப்போ போதை பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த புணத்தை விற்கிறவன்லாம் பண்ணுறான்னு நான் சொல்லி இருக்கேன் இவங்க ஆளுங்கட்சி கொடிய கட்டினா காவல்துறை அவனு சோதனை இடாதா அப்போ காவல்துறையிற்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா அது மட்டும் இல்லை இவர் கமிஷனராக இருந்தார் நம்ம ஐயா டிஜிபி கமிஷனராக இருந்தார் கமிஷனராக இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு நான் அமைப்பு பேர சொல்லலை அவங்க போய் எங்கள் அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கின நிகழ்ச்சிக்குன்னு கேட்குறாங்க மூணு நாள் அந்த அமைப்பு யார் அந்த அமைப்பு பின்னணியில் யார் இருக்காங்க எல்லாம் விசாரித்து அப்புறம் ஒத்துக்கின்றார் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒன்று கமிஷனர் பண்ணது கரெக்டு ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்க யார் அவங்க ஆன்டிசிடன் என்ன இதெல்லாம் விசாரித்துட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு ஆனால் அது ஜாஃபர் சாதிக்கு பொருந்தாதான் யோசிச்சு பாருங்க அவர் சொல்றாரு அது என்சிபி விலையை கூடுதலாக சொல்லிட்டாங்க சரி கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஐயாயிரம் கோடி வேணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம் அதே மாதிரி அவருக்கு நீங்க இன்னைக்கு சிசிடிவி கேமராவை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூத்தி ஐம்பது கோடி திரையலோகத்தினருக்கு கொடுத்துருக்கேனா ஆகவே தேர் வெல் என்ட்ரென்ஸ்டு இன் டிஎம்கே அட்மினிஸ்ட்ரேஷன் பி கட்சிக்கு மட்டும் தொடர்பில் இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான் அவர் அவருக்கு மகாத்மா காந்தி பக்கத்தில் எடுத்துக்கின்ற மாதிரி ஆகவே நண்பர்களே திராவிட முன்னேற்ற எண்ணிக்கையுமே வள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கும் வாய் நாடி வாய்ப்பு ஒரு நோய் இருக்கு அந்த நோய்க்கு மருந்து அந்த நோயின் காரணம் என்ன மூலம் என்ன நோய் முதல் நாடி அதை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கணும் இன்னைக்கு நாம் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுல தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாது தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்த கருணாநிதி குடும்பம் நான் உண்மையை சொல்கிறதுக்கு என்னைக்குமே தயங்குறது இல்லை ஆனால் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையில் இருக்கிற ரொம்ப திருட்டு பசங்களை பத்தி நான் பேசினேன் நீங்க என் மேல இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு இருபத்தி ஆறு வழக்கும் கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா எம்ப்ளாயிஸ் ஆஃப் ஹெச்ஆர் சிஇ டிபார்ட்மெண்ட் என்ன ரோட்ல போறவன கட்டியால குத்திட்ட என் மேல கேஸ் இருக்கு அறநிலைத்துறை அதிகாரிகள் சங்கம் வேடசந்தூர்ல பேசினேன்னு இருபத்தி எட்டு இடத்துல என் மேல வழக்கு காரணம் என்ன இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேகர்பாபு சொல்கிறார் என்னவோண்ணா இந்துக்களுக்கு கோவிலுக்கு இவங்கள மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்கண்ணா என்னோடய ஒரே ஒரு கேள்வி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல சுவோமோட்டோ ஜட்ஜிமெண்ட்டில் அறநிலைத்துறையினுடைய வக்கீல் கார்த்திகேயன் அஃபிடவிட்டு கொடுத்துருக்காரு ஆயிரத்தி எண்ணூறு கோவில்கள் ஆர் டோட்டலி டைலாபிட்டேடு ஆர் நான் கேட்குறேன் இந்த அல்லூலியா பாபுவா நாலு மாவடி என்ன மோகன்சி லாசரஸ் அவனுக்கு உற்சாகம் வந்தா ஒன்று என்ன சொல்லுவான் அல்லா அல்லா இவன் சேகர் பாபுக்கு உற்சாகம் வந்தா என்ன சொல்றாரு அதே அல்லா அந்த கிரிப்டோ இவர் சொல்றாரு நாங்கள் இவ்வளோ கோவில் கும்பாபிஷேகம் விஷயம் பண்ணியிருக்கோம் உங்க அபிடேவிட்ல உங்க டிபார்ட்மெண்ட் தானே அறநிலைத்துறையினுடைய வழக்கறிஞர் நீ கொடுத்துருக்கிற அபிடவிட்டுங்கிற ஆயிரத்தி எண்ணூறு கோவிலில் ஒரு கோவில் கோவிலாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்க நீ என்ன பண்ணுறதுங்கிறேனா பண்ணுறது பூரா டொனார்ஸ் இந்துக்கள் அதை வந்து திமுக காரங்களுக்கு புரியணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரியா கேட்கணும் எவன் அப்பம் விட்டு பணத்தில் கோவில் நான் அப்படி கேட்க மாட்டேன் ஏன்னா நம்ம மாண்புமிகு அமைச்சர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன் இப்படி அப்பா ஆத்தானெல்லாம் கேட்கப்படாது அதனால நான் கேட்க மாட்டேன் ஆனா உதயநிதிக்கு புரியணுமே அவர் எங்க இருக்காருன்னே தெரியலன்னு வேறு சொல்றாங்க ஒரு வாரமா அதனால உதயநிதிக்கு புரியறதுக்காக கேட்கிறேன் எவ்வளோ அப்பம் விட்டு பணத்தில் நான் கும்பாபிஷேகம் பண்ணீங்க யாரும் ஆத்தா விட்டு பணம் இந்துக்களுடைய ஆன்மீகவாதிகள் ஆண்டவனை நம்பர் அவனோட காசு டொனேஷன் கான்ட்ரிபியூஷன் நீ பண்ணியா இந்த சர்க்கார் பண்ணிச்சா இல்லை கருணாநிதி மகம் பண்ணாரா யார் பண்ணுது இந்த மாதிரி நம்மளை ஹிந்து மதுமக்களை ஏமாத்துறதுக்காக சில பேர் சரடு விடுறான் நாலு மாவடி மாதிரி அதனால இந்த அரசாங்கம் வெகுஜன விரோத அரசாங்கம் நம்ம சகோதரன் தான் நிற்கிறார் அவர் வீட்டு குழந்தைங்க நாளைக்கு கஞ்சா அடிச்சதுன்னா வந்து இந்த குடும்பம் தானே காரணம் தெரியாது எந்த மங்கே காரணமோ எனக்கு தெரியாது எந்த மங்கையோ ஆனால் மங்கை காரணங்கிறாங்க என்சிபியில் சொல்கிறாங்க ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் வெகுஜன விரோத மக்கள் விரோத ஆட்சி இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தறிய வேண்டும் என்றைக்குமே எர்லியர் ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் கைப்பிடிக்கணும் இன்றைக்கி இன்னும் நாற்பது நாளில் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ரெண்டு ஜாஃபார் இருக்கான சாதிக்கு ஜாஃபார் இந்த ரெண்டு ஜாஃபாருந்தான் திமுகங்கிற சதப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்